Gudiyatham கனவு அறக்கட்டளையின் 4ஆம் ஆண்டு முன்னிட்டு மாபெரும் இரத்த தானம் வழங்கும் நிகழ்ச்சி மாவட்ட ரோட்டரி ஆளுநர் பங்கேற்பு. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் கனவு அறக்கட்டளையின் 4ஆம் ஆண்டு முன்னிட்டு மாபெரும் இரத்த தான முகாம் நடைபெற்றது. கனவு அறக்கட்டளையின் தலைவர் பரமாத்மா தலைமையிலான நிர்வாகிகள், இளைஞர்கள் ஆர்வத்துடன் குடியாத்தம் அரசு தலைமை மருத்துவமனையில் உள்ள இரத்த வங்கியில் இரத்த தானத்தை வழங்கினார். இதில் ரோட்டரி மாவட்ட ஆளுநர் பழனி கலந்து கொண்டு முகாமினை தொடங்கி வைத்தனர். இம்முகாமில் குடியாத்தம் அரசு தலைமை மருத்துவமனையின் மருத்துவ அலுவலர் மாறன் பாபு உள்ளிட்ட மருத்துவர்கள், பணியாளர்கள் பலர் கலந்து கொண்டனர். பின்னர் இரத்த தானம் வழங்கிய இளைஞர்களுக்கு இரத்தம் வங்கியின் சார்பில் சான்றுகள் வழங்கப்பட்டது. இதில் கனவு அறக்கட்டளையின் நிர்வாகிகள் தேவமுகுந்தன், மதன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். குடியாத்தம் செய்தியாளர் எம் முன்னா.